சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்டாண்டிங் போஸ்டர் பரிவர்த்தனை திரிகோணாசனம். உட்கார்ந்த நிலை திரிகோணாசனம் இருக்குது, உட்கார்ந்த நிலை பரிவர்த்தனை திரிகோணாசனம் இருக்குது. அதை நான் ஒரு வீடியோவில் செஞ்சு காட்டிட்டேன். அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி போடுறது வரும். சரி, ஸ்டாண்டிங் போஸ்டர் பரிவர்த்தனை திரிகோணாசனம். அது என்ன சார் பரிவர்த்தனை? நல்லா ட்விஸ்ட் ஆகிறோமா? அப்போது இந்த கீழ் முதுகில் தான் கிட்னி இருக்குது. ஸோ கிட்னி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். அதனால் கிட்னி ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். சரியா? அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? ஒவ்வொரு வீடியோவில் இதை கேட்குறேன். ஏன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக தான் நானும் என் சிஷியரும் நாங்கள் வீடியோ போட்டுருக்கிறோம். அதனால் எச்சரிக்கை உணர்வோடு சொல்லித்தருவோம் ஒன்றும். அதே மாதிரி நீங்களும் எச்சரிக்கை உணர்வோடு நீங்கள் யோகா செய்யுங்க. செய்து எச்சரிக்கை உணர்வோடு செய்தால் தான் பாசிட்டிவ் பெனிஃபிட் கிடைக்கும். எச்சரிக்கை உணர்வை அலட்சியப்படுத்திட்டு செய்தால் நெகட்டிவ் பெனிஃபிட் ஆகிடும். சரியா? சரி, இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் எங்களோட உழைப்புக்கு சன்மானமாக பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்டாண்டிங் போஸ்டர் பரிவர்த்தனை திரிகோணாசனம். உட்கார்ந்த நிலை திரிகோணாசனம் இருக்குது, உட்கார்ந்த நிலை பரிவர்த்தனை திரிகோணாசனம் இருக்குது. அதை நான் ஒரு வீடியோவில் செஞ்சு காட்டிட்டேன். அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி போடுறது வரும். சரி, ஸ்டாண்டிங் போஸ்டர் பரிவர்த்தனை திரிகோணாசனம். அது என்ன சார் பரிவர்த்தனை? அந்த உட்கார்ந்து செய்கிற பரிவர்த்தனை திரிகோணாசனத்தில் இந்த விளக்கம் சொல்லலை, இப்போ சொல்கிறேன். ஒரு வீட்டில் பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது இவங்க வீட்டில் பையன் பொண்ணு ரெண்டு இருந்துன்னா அந்த பையனுக்கு ஒரு வீட்டில் சம்மந்தம் பண்ணுவாங்க, அந்த பொண்ணு எடுப்பாங்க. திருப்பி என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டில் பையன் இருக்காருன்னு வச்சுங்க, அந்த பொண்ணோட அண்ணனுக்கு, அதுக்கு மறுபடியும் இவங்க பொண்ணே கொடுத்துருவாங்க. அதான் பரிவர்த்தனை. பொண்ணு எடுத்து பொண்ணை கொடுத்துறது ஒரே வீட்டில், அதான் பரிவர்த்தனை. சரி, ஆனால் பொண்ணு மட்டும் எடுத்தாங்க, பையனுக்கு பொண்ணுக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்க்குறாங்கன்னா அது பரிவர்த்தனை கிடையாது. ஒரே வீட்டில் பையனும் எடுக்கிறாங்க பொண்ணும் எடுக்கிறாங்கன்னா அதான் பரிவர்த்தனை. அது மாதிரி இது எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் நான் ஏதோ பைத்தியம் மாதிரி சொல்லின்னு இல்லை, நீங்கள் தவறு செஞ்சிடுங்க. பரிவர்த்தனை திரிகோசனம் ஆசனம்ட்டு நீங்கள் வந்து அந்த கையை அந்த காலையே தொடக்கூடாது, அந்த தவறு செய்யக்கூடாது, மாற்று செய்யணும். அதை பாருங்க, இப்போ கால் நல்லா விரித்து வச்சுக்கோங்க.
வலது கையை எடுத்துட்டு போயிட்டு இடது காலை தொடணும். அதான் பரிவர்த்தனை. இடது காலை தலை தூக்கி தொடணும். அப்புறம் நகத்தை பார்த்துட்டு பிரீத்திங், கட்டவர் நகம் பார்த்துட்டு பிரீத் அவுட். இப்போ மாடலுக்கு தான் சொல்லி காட்டினேன். ஆனால் நான் எல்லா ஆசனமே பரிவர்த்தனை திரிகோசனம் கோணாசனம்னா என்னான்னு சொல்லி காட்டினேன். இப்போ நான் எப்பயும் போல் ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 1 செஞ்சு காட்டுறேன். இப்போ ஸ்டேஜ் 3 ரொம்ப வயசானவங்களுக்கு என்ன பண்ணுறீங்க, இப்படி திரும்பி கட்டவரில் பார்த்து முட்டியை மட்டும் தொடுங்க. சரியா? ரைட். அப்படி நேராக வந்துடுங்க. அப்புறம் இந்த பக்கம் அதே மாதிரி திரும்பி முட்டியை மட்டும் தொடுங்க. அப்புறம் நேராக வந்துடுங்க. இது வந்து 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு காலை நல்லா அகட்டி வச்சுக்கணும். சரி, இப்போ ஸ்டேஜ் 2, அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே தான் கொஞ்சம் கை கீழே இறக்க போகிறோம், அவ்வளோதான். பாருங்க, முட்டிக்கு கீழே ஒரு 2 இன்ச்சு கை இறக்கியிருக்கேன், அவ்வளோதான். சரியா? அப்புறம் பிரீத் இன், பிரீத் அவுட். கை மேலே தூக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் அதே மாதிரி ரெண்டு பக்கம் செய்தால் ஒரு சைக்கிள். இது வந்து 50 வயசுக்கு மேலே 60 வயசுக்குள்ளே உள்ளவங்க. இப்போ பாருங்கள், என்ன மாதிரி இளைஞர்களுக்கு 30 வயசு அந்த மாதிரி இருக்கீங்க இல்லையா? இப்போ நான் 27 வயசு தானே, அதனால ஒன்றும் இல்லை, திருப்பி போட்டிருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் திருப்பி போட்டுங்க, எங்கள் வயசு தெரிஞ்சிடும். அவங்களுக்கு நல்ல பாதத்தை தொடணும். சரியா? அந்த கை எடுத்துட்டு போய், அதாவது வலது கை ரைட் ஹேண்ட், அதை போயிட்டு இடது கால் லெஃப்ட் லெக்கு பாதத்தை தொடணும். பாருங்க, அது நல்லா ஊதணும். அப்புறம் பிரீத் இன், பிரீத் அவுட். அது மாதிரி ரெண்டு பக்கம். இது பேசாம செஞ்சு காட்டுறேன். கீழேருந்து 180 டிகிரி கை வரும்போது நல்லா மூச்சு இழுங்க. இன்னும் உங்களுக்கு சோறு மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கீழேருந்து மேலே வரீங்க இல்லையா, அப்போது நல்லா மூச்சு இழுத்து விட்டிங்கன்னா நிறைய ஆக்சிஜன் உள்ளே போச்சுன்னா உங்களுக்கு இம்மீடியட்டாக அந்த டயர்டு போயிடும். சரியா? இது ஸ்டேஜ் 1 இளைஞர்கள் செய்யுங்க. 3 விதமாக பிரித்து கொடுத்துருக்கேன், அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. இப்போது நின்ற நிலை பரிவர்த்தனை திரிகோணாசனம், ஸ்டாண்டிங் போஸ்டர் பரிவர்த்தனை திரிகோணாசனம். அதை செய்தோம். அதுக்குண்டான பலன் என்னான்னு பார்ப்போம். சரி, இது நல்லா ட்விஸ்ட் ஆகிறோமா? அப்போது இந்த கீழ் முதுகில் தான் கிட்னி இருக்குது. ஸோ கிட்னி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். அதனால கிட்னி ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். சரியா? அதனோட பணியை அது நல்லா செய்யும். அப்புறம் இங்கே இடுப்பில் தேவையில்லாத சதை சில பேருக்கு இருக்கும். நீங்கள் அந்த நல்லா ட்விஸ்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எக்ஸ்ட்ரா சதை கரையும். அப்புறம் முதுகுத்தண்டு கிராஸில் வரீங்க இல்லையா? ஸோ முதுகுத்தண்டு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகும். அப்புறம் அதே மாதிரி கீழே குனிறீங்களா, அப்போ நல்லா பெல்லி தொப்பை நல்லா நசுங்குதா, அந்த தொப்பை கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். நான் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி படித்தது இன்னும் ஞாபகம் இருக்குது. அந்த அவர் பேர் ஞாபகம் வந்துச்சு, போரூர் ராமச்சந்திரன், டாக்டர் தணிகாச்சலம், கார்டியாலஜிஸ்ட், இருதய நிபுணர். அவர் கட்டுரை எழுதுறாரு, தொந்தி வியாதிக்கு தந்தி அப்படின்ட்டு எழுதுறாரு கட்டுரை. இருதய பாதுகாப்புன்ற தலைப்பில் அவர் கட்டுரை எழுதும்போது முதல் வரியே இதாக எழுதுறாரு. ஓகேவா? நான் சொல்லலைங்க, அவர் டாக்டர் தணிகாச்சலம் சொன்னதை சொல்கிறேன். அப்போது தொந்தி, அதாவது வியாதி வரத்துக்கு முன்னாடி டெலிகிராம் கொடுக்கறது அதானா தந்தி. அப்போல்லாம் இப்போ தானே செல்ஃபோனு வாட்ஸ்அப், அப்போல்லாம் டெலிகிராம் தான் வரும். அதனால் அந்த மாதிரி அதுக்கு எழுதினார். அதனால் தொந்தி வந்து சொத்து மாதிரி நம்ம வச்சிருக்கக்கூடாது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கிறதுக்கு என்னவோ அது செய்யணும். ஸோ தொந்தி உள்ளவங்க அதுக்கு தான் இவ்வளோ விளக்கம் சொன்னேன். மற்ற பேரெல்லாம் 3 சைக்கிள் 6 பக்கம் செய்தாங்கன்னா, இந்த பெல்லி உள்ளவங்க 10 பக்கம் செய்யுங்க, 5 சைக்கிள் செய்யுங்க. நைட்டு ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு அப்போ ஒரு 5 சைக்கிள் செய்யுங்க, 10 பக்கம். இந்த பாருங்க, நேரமே பிரச்சனை இல்லைங்க. யோகாவுக்கு எந்த எக்ஸசைஸ்னாலும் பேசிக் ரூல் எம்டி ஸ்டமக், காலி வயிறு இருக்கணும். நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம், நேரமே கணக்கு இல்லை. ஒருத்தர் 9 மணிக்கு தான் சாப்பிட்றாருன்னா 8:45 மணிக்கு செய்யலாம். ஆனால் 9 மணிக்கு சாப்பிட்றது கரெக்டான தவறு. அது அந்த சப்ஜெக்ட்குள்ளே நான் போக விரும்பல, அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் இப்போது ஒருத்தர் 8 மணிக்கு சாப்பிட போகிறாருன்னா 7:45க்கு செய்யலாம். நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வயிறு காலியாக இருக்கா அப்போ செய்யணும், அவ்வளோதான். மற்றபடி அது நீங்கள் நேரமே கணக்கில்லை. ஸோ அதனால் ரொம்ப பெருசாக தொப்பை உள்ளவர் என்ன பண்ணுங்க, காலையில் 5 சைக்கிள், ஈவினிங் 5 சைக்கிள் செய்யுங்க. ஆனால் கொஞ்சம் அடி முதுகு வலி ரொம்ப அதிகமாக இருக்கிறவர், ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவர், ஹை பிபி உள்ளவரெல்லாம் இந்த ஆசனம் தயவு செய்து செய்யாதீங்க. எது ஒன்று எச்சரிக்கை உணர்வோடு தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது வந்து அந்த பிரச்சனையை அதிகப்படுத்தும். சரியா? சரி, அப்புறம் வேற என்னன்னா இனப்பெருக்க உறுப்பு அது வந்து ஸ்டிமுலேஷன் ஆகும். லேடிஸ்க்கு வந்து ஓவரியும் யூட்ரஸும் இனப்பெருக்க உறுப்பு, ஜென்ஸ்க்கு அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் இனப்பெருக்க உறுப்பு. இதெல்லாம் வந்து நல்லா அதிகமாக அதுக்குள்ளே நல்லா ரத்தம் போகும், நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். ஸோ இனப்பெருக்க உறுப்பினுடைய ஸ்டெமினா கூடும். அப்புறம் இந்த சைடாக வரும்ல, இந்த இடுப்பு ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அது ஸ்டிஃபாக இருந்துச்சுன்னா அது வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும், அதுக்கு நெகிழ்வுத்தன்மை கிடைக்கும். சரி, அப்புறம் இந்த மாத விளக்கு சீராகும். ஏன்னா இந்த ஓவரி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகி அது இனப்பெருக்க உறுப்புலேயும் இதை சொன்னேன், அது வந்து ஜென்ஸ்க்கு சொல்லி ஆகணும்ல, அதனால அது சொன்னேன். இப்போது பெண்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த ஓவரி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகி உங்கள் மாத விளக்கு பிரச்சனை சீராக நடைபெறும். நன்றி, வணக்கம்.